வணக்கம், நான் வேலூர் மாவட்டம் காட்பாடியில் இருந்து சந்திரசேகர் பேசுகிறேன். சில ஜோக் சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் அதிக அளவிலான ட்ரெஸ்ஸை துவைச்சிக்கிட்டே இருக்காங்களாம். அது ஒரு வெளிநாடு. அது என்ன நாடு? அட வேற என்னங்க, வாஷிங் டன் டன் கணக்கில் வாஷ் பண்ணுறாங்கல்ல. அடுத்த ஜோக், வட்டம் முக்கோணம் இது ரெண்டுத்துல எதுக்கு அதிகமாக பிரெயின் இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். ஆமா, நீங்க நினைச்சது சரிதான், முக்கோணத்துக்கு தான். ஏன்னா மூணு மூளை இருக்குல்ல. கொசுவும் எறும்பும் இருக்கான், ரெண்டும் கிளாஸுக்கு போகணுமா. அதுல இது ரெண்டுத்துல ஒண்ணு பாதி நாள் லீவ் போட்டுருச்சான். எப்படி, எது, ஏன்? அதாங்க, எறும்பு தான் பாதி நாள் லீவ் போட்டுருச்சான். ஏன்னா அதுதான் கட் எறும்பாச்சுல, கட்டடிச்சிருச்சான். அடுத்து இன்னும் ஒரு ஜோக்கும் சொல்ல போறேன். அதாவது பாகிஸ்தான்ல ஒரு குழந்தை பிறக்குதான். அந்த குழந்தைக்கு என்ன கலர்ல பல்லு இருக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். அட எந்த ஊர்லங்க பிறந்த குழந்தைக்கு பல்லு இருக்கு? மற்றும் நிறைவான ஒரு ஜோக், ஒருத்தர் தலையிலேருந்து அப்படியே இலை இலையா உதிருதான். எப்படி சொல்லுங்க பார்க்கலாம். ஏன்னா அவர்தான் மர மண்டையாச்சே, மரம் இருக்கக்கூடிய தலையில இலை உதிர்ந்து தானே ஆகணும். வாய்ப்புக்கு மிக்க நன்றி. வணக்கம். வேலூர் சந்திரசேகர்.